திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறை திருப்பதிகம். தலம் திருமாகறல். பண் சாதாரி. ராகம் பந்துவராளி. தாளம் கண்டஜாப்பு. இப்பதிகத்தினை நம்பிக்கையோடும் முழுமையாக ஓதுவதனால் எலும்பு முறிவு போன்ற நோய்கள் குணமடையவும் முன்வினைகளால் ஏற்பட்ட நிலை மாறி நன்னிலை பெறலாம் என்பது இப்பதிக பலன். திருச்சிற்றம்பலம். விங்குவிளை கழனிமிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்குலோடு நீள்கொடிகள் மாடமலி நீடு பொழில் மாகறலுளான் கொங்குவிரி கொன்றையோடு கங்கை வளர் திங்களணி செஞ்சடையினான் செங்கல் விடைகள் நல்லடி சேர்பவர்கள் தீவினைகள் தீரும் உடனே. கலையினொலி மங்கையர்கள் பாடல் ஒலியாடல் கவின் எய்தி அழகாறு மலையினிகர் மாடமுயர் நீழ்கொடிகள் வீசும் மலி மாகறலுளான் இலையின் மலிவேல் நுனைய சூலம்பலன் ஏந்தி எரி புன்சடையினுள் அலைகொள் புனலேந்து பெருமானடியை ஏத்த வினையகலும் மிகவே. காலையொடு துந்துபிகள் சங்கு குழல் யாழ் முழவு காமருவு சீர் மாலை வழிபாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ் மாகறலுளான் தோலை உடை பேணியதன் மேலோர் சுடநாகம் அசையா அழகிதா பாலையன நேரு புனைவானடியை ஏத்த வினை பறையும் உடனே. இங்கு கதிர் முத்தினொடு பொன்மணிகள் உந்தி எழில் மெய்யுளுடனே மங்கையரும் மைந்தர்களும் மல்கு புனலாடி மகிழ் மாகறலுளான். கொங்கு வளர் கொன்றை குளிர் திங்களணி செஞ்சடையினான் அடியையே நுங்கள் வினை தீர மிக ஏத்தி வழிபாடு நுகரா எழுமினே. துஞ்சு நறு நீலமிருள் நீங்க ஒளி தோன்று மதுவார் கழனிவாய் மஞ்சு மலி பூம்பொழிலில் மயில்கள் நடமாட மலி மாகறலுளால். வஞ்ச மத யானை உரி போர்த்து மகிழ்வானொர் மழுவாளன் வளரும் நஞ்சமிருள் கண்டமுடை நாதன் அடியாரை நலியா வினைகளே. மன்னு மறையோர்களொடு பல்மடிவ மாதவர்கள் கூடியுடனாய் இன்ன வகையால் இனிது இறைஞ்சி இமையோரில் எழுமாகறலுளால். மின்னை விரி புன்சடையின் மேல் மலர்கள் கங்கையொடு திங்களெனவே உன்னும் அவர் தொல்வினைகள் ஒல்க உயர்வான் உலகம் ஏறலெளிதே. வெய்ய வினை நெறிகள் சில வந்தணையும் மேல் வினைகள் வீட்டலுறுவீர் மைகொள் விரி கானல் மதுவார் கழறி மாகறலுளான் எழிலதார். கைய கரி கால்வரையின் மேலதுரி தோளுடைய மேனி அழகார் ஐயன் அடி சேர்பவரை அஞ்சி அடையா வினைகள் அகலுமிகவே. தூசு துகில் நீள்கொடிகள் மேகமொடு தோய்வன பொன்மாடமிசையே மாசுபடு செய்கை மிக மாதவர்கள் போதிமலி மாகறலுளான். பாசுபத விச்சை வரி நச்சரவு கச்சையுடை பேணி அழகார் பூசுபொடி ஈசல் என ஏத்த வினை நிற்றல் இல போகுமுடனே. தூய விரி தாமரைகள் நெய்தல் கழு நீர் குவளை தோன்ற மதுவுள் பாய விரி வண்டு பல பள்முரலும் ஓசை பயில் மாகறலுளான். சாய விரல் ஊன்றிய இராவணன் தன்மை கெட நின்ற பெருமான் ஆய புகழ் ஏத்தும் அடியார்கள் வினையாயினவும் அகல்வதெளிதே. காலின் நல பைங்கழல்கள் நீள்முடியின் மேல் உணர்வு காமுரலினால் மாலும் மலரானும் அறியாமை எரியாகி உயர் மாகறலுளான். நாலும் எரி தோலும் உரி மாமணிய நாகமொடு கூடியுடனாய் ஆலும் விடையூர்தியுடை அடிகள் அடியாரை அடையா வினைகளே.
கடைகள் கொள் நெடுமாட முகவோங்கு கமழ் வீதிமலி காழியவர் கோன் அடையும் வகையால் பரவி அரணையடி கூடு சம்பந்தன் உரையால் மடைகுள் புனலோடு வயல் கூடு பொழில் மாகறலுளால் அடியே உடைய தமிழ் பத்தும் உணர்வாரவர்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே. திருச்சிற்றம்பலம்.